அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையில் ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பு வீரவசனங்களையும் போக்கு காட்டுதல்களையும் சுயலாபங்களுடன் தமக்கு தமக்குரிய பிடிகளை வலுப்படுத்தும் எதேச்சாதிகாரங்களுடனும் எதேச்சாதிகாரங்களுடனும் குண்டுச்சட்டிக்குள் குதிரையோடிக்கொள்கின்றது. இவ்வாறான குதிரை ஓடல்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தமிழ் கட்சிகளின் பிரதான நிகழ்ச்சி நிரல்களாக அமையக்கூடும் என்பதற்குரிய ஆதாரங்களும் தற்போது வெளிவந்து கொள்கின்றன. இலங்கையில் ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பு இவ்வாறு இருக்க, மறுபுறத்தே தென்னிலங்கையின் உள்ளூர் அரசியல் பரப்பில் தமது ஆட்சியின் நீட்சியை வலுவாக உருவாக்கிக் கொள்வதில் ஏகேடிஆர் தரப்புக்கு சிக்கல்கள் இருந்தாலும் வெளியரங்குக்கான அவர்களின் நிகழ்ச்சி நிரல் ஓரளவு சரியாக இருப்பது போல தெரிகிறது. இவ்வாறான நிகழ்ச்சி நிரல்கள் ஏகேடிஆர் தரப்புக்கு இருப்பதால் தான் சீனாவுக்குரிய பயணத்தை முடித்த ஏகேடிஆர் தனக்குரிய முக்கிய வெளிநாட்டு பயணமாக அமெரிக்காவுக்கு செல்வதற்கு தயாராகி வருகிறார். நாளை அமெரிக்காவின் புதிய அரசு தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்க உள்ள நிலையில் ஏகேடிஆர் அடுத்ததாக அமெரிக்காவுக்கு சென்று அங்கும் டீல் போட உள்ளதான செய்திகள் ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை இப்போதைக்கு நிச்சயமாக உவப்பான ஒரு செய்தியாக இருக்காது. ஏனெனில் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை அவர்கள் இன்னமும் தமது இனத்திற்கு கிட்ட வேண்டிய நிதிக்காக ஐநா மனித உரிமை பேரவையாகிய ஜெனீவா அரங்கை நம்பியிருக்கின்றார்கள். ஆனால் நாளை அமெரிக்காவில் உருவாகும் டொனால்ட் ட்ரம்பின் ஆட்சி இவ்வாறு ஐநா மனித உரிமை பேரவை போன்ற அனைத்துலக தளங்களை கையாளும் என்பது அவரது முன்னைய ஆட்சி காலத்தில் நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயம். ட்ரம்பின் முன்னைய ஆட்சி மனித உரிமை பேரவையிலிருந்து அமெரிக்காவை வெளியேற வைத்தது மட்டுமல்லாமல் மனித உரிமை கட்டமைப்பையே முன்னைய ட்ரம்பின் நிர்வாகம் கடுமையாக தூஷித்தமையும் நினைவூட்டத்தக்க ஒரு விடயம். ஆகமொத்தம் பங்காளிகளையும் இந்திய பெரியண்ணர் வீடு போன்ற முன்னைய பகையாளிகளையும் சமகால பூகோள அரசியல் தடத்தில் எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை ஜேவிபி மேற்பார்த்த அனுரவின் தேசிய மக்கள் சக்தி ஓரளவு உணர்வதாக தெரிகிறது. ஆனால் ஈழத் தமிழர்களோ அனைத்துலக அரங்கில் தொடர்ந்தும் தமக்குரிய சவால்களை எதிர்நோக்க தலைப்படுகிறார்கள். இவ்வாறான சவால்களில் ஒன்றாக அமெரிக்காவில் நாளை இடம்பெறவுள்ள ஆட்சி மாற்றமும் வருகிறது. இதனால் அமெரிக்காவில் ஏற்படக்கூடிய ஆட்சி மாற்றமும் சவாலான ஒரு நிலையை ஈழத்தமிழினத்துக்கு உருவாக்கிக் கொள்ளும் என்ற எதிர்பார்ப்புகள் உள்ள நிலையில்தான் இவ்வாறான சவால்களை எதிர்கொள்ளும் ஈழத்தமிழினத்தின் அரசியல் பரப்போ தொடர்ந்தும் வெறுமையான சவடால்களையும் உசுப்பூட்டல் கருத்துக்களையும் எதேச்சாதிகார கருத்துக்களையும் தான் அதிகம் வெளிப்படுத்திக் கொள்ள தலைப்படுகிறது. அந்த வகையில் ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சனை தீர்வுக்கு தமிழ் அரசு கட்சி தமது தரப்பின் அரசியல் தீர்வாக சமஷ்டியை வலியுறுத்தி கொள்வதான பழைய பேச்சு பல்லக்குகளை திருமலையில் நேற்று இடம்பெற்ற கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின்னர் மீண்டும் ஒருமுறை காவிய தமிழரசு சுமந்திரன் கட்சியின் ஒரே இலக்கு சமஷ்டி என பகிரங்கமாகவும், கட்சியில் தான் எதிர்பார்க்கும் ஒரே இலக்கு தமக்கு ஆமாம் போடும் உறுப்பினர்களே என்ற செய்தியை கமுக்கமாகவும் சொல்லாமல் சொல்லிக் கொண்டார். சுமந்திரன் போன்றவர்கள் தமிழரசுக்குள் நுழைய முன்னரே பல தசாப்தங்களுக்கு முன்னர் அந்த கட்சியின் சார்பாக எப்போதும் ஈழத்தமிழர்களுக்காக முன்வைக்கப்படும் அரசியல் தீர்வு பரிந்துரை சமஷ்டியாகத்தான் இருக்கின்றது. இது ஏறக்குறைய எழுபது வருட காலங்களுக்கு மேலாக தெரிந்த ஒரு பட்டவர்த்தனமான உண்மையாக உள்ள நிலையில்தான் இப்போது இந்த சமஷ்டி பேச்சுக்காக கட்சியில் ஏழு பேர் கொண்ட குழு ஒன்றை நியமித்துள்ளதாகவும், இந்த குழுதான் கட்சியின் சார்பாக கொழும்பு அதிகார மையத்திடமிருந்து சமஷ்டியை கறக்கும் விடயங்களுக்கு பொறுப்பாக இருக்கும் எனவும் சுமந்திரனின் சவடால் கருத்து வெளிவருகிறது. தமிழரசு கட்சியிலிருந்து இந்த சமஷ்டி செயற்திட்டத்தை முன்னகர்த்திக் கொள்வதற்காக ஏனைய தமிழ் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுக் கொள்வது ஒரு வகையில் பார்த்தால் சுத்துமாத்தாகத்தான் இருக்க முடியும். ஏனெனில் முதலில் கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்களுக்கு எதிரான ஒழுங்காற்று நடவடிக்கை என்ற பெயரில் கட்சியில் தனக்கு பிடிக்காதவர்களை ஓரங்கட்டும் சுமந்திரன் ஏனைய கட்சிகள் தமது இழுப்புக்கு வருவார்கள் என நினைப்பது பத்தாம் பசலித்தனமானது. இதற்கும் அப்பால் கட்சியில் உள்ள தனது மறைமுக செல்கள் மூலமாக சொந்த கட்சிக்கு எதிராக அவரே கமுக்கமாக போட வைத்த வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து இப்போது அவரே பேசிக்கொள்வது வேறுபடியும். அதாவது இந்த நகர்வு கொடுத்தவனே எடுத்து கொண்டாண்டி என்ற வகையிலான நகர்வும் கூட. இதேபோல எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியில் இளையோருக்கு வாய்ப்புகளை வழங்குவது தொடர்பாகவும் அவர் நேற்று பேசிக்கொண்டார். கட்சியில் தனக்கு ஆமாம் போட்டுவிட்டால் அவ்வாறாக ஆமாம் போட்டுக் கொள்பவர்கள் நரை திரை விழுந்த மூதாளர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கி அழகு பார்ப்பதில் எப்போதுமே பின்னிற்காத சுமந்திரன் தான் இப்போது இளையோருக்கு கட்சியில் பொறுப்புகளை வழங்குவது குறித்து சொல்கிறார். அதுவும் பதிமூன்றாம் திருத்தம் மற்றும் ஐக்கிய ராச்சிய திட்டங்களால் தமிழ் மக்களின் அரசியல் வேணவா குழி தோண்டி புதைக்கப்படுவதாக இளையோரை உள்ளடக்கிய யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் பொங்கு தமிழ் எழுச்சி பிரகடனத்தின் மூலம் இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவு நாளில் விசனப்பட்ட நிலையிலும், அதேபோல அண்மையில் யாழில் இளையோரை உள்ளடக்கிய வேலையில்லா பட்டதாரிகள் குழு நடத்திய போராட்டம் சமூக வலைத்தளங்களில் சர்ச்சைகளையும் வாத பிரதிவாதங்களையும் ஏற்படுத்திய நிலையிலும் தான் தமிழரசு கட்சியில் இளையோருக்கு வாய்ப்பளிப்பது குறித்து வாய்ப்புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்ற பாணியில் பேச்சு பல்லக்கு சுமந்திரன் போன்றவர்களால் காவப்பட தலைப்படுகின்றது.
தாம் பல்கலைக்கழகங்களில் பட்டங்களை பெற்றபோது அணிந்த பட்டமளிப்பு அங்கி மற்றும் பட்டதாரிகளுக்குரிய தொப்பிகளை அணிந்தபடி தமக்குரிய அரச வேலைவாய்ப்புகளை கோரி யாழ் கண்டி ஏ ஒன்பது வீதியில் வேலையற்ற பட்டதாரிகளால் நடத்தப்பட்ட இந்த போராட்டத்தின் நூதன முறை சமூக வலைத்தளங்களில் கடுமையான வாத பிரதிவாதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டதை அவதானிக்க முடிந்தது. தாம் நடத்தின் போராட்டத்தின்பால் மக்களின் கவனமும் அதிகாரிகளின் கவனமும் ஈர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் கைக்கொண்ட இந்த நூதன முறையே ஒரு கட்டத்தில் பூமராங் தடியாக அவர்களை திருப்பி தாக்க தலைப்பட்டது. உள்ளது உள்ளபடி சொன்னால் தமது விரக்தியை வெளிப்படுத்தும் வகையில் இளைய பட்டதாரிகள் இந்த நூதன முறையை கையாண்டிருக்க கூடும். ஆனால் இவர்கள் தமது நூதன முறைக்காக எடுத்துக்கொண்ட முறை, அதாவது சுத்திகரிப்பு தொழிலாளர்களாக பாவனை காட்டி அவர்களின் முறை கடுமையாக விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டது. அதாவது வேலை வாய்ப்புகளை கோரி வடக்கில் வேலையற்ற பட்டதாரிகள் நடத்திய ஏ ஒன்பது வீதி சுத்திகரிப்பு நடிப்பானது குறித்த பட்டதாரிகள் சுத்திகரிப்பு பணியாளர்களை மலினப்படுத்தி விட்டதான எதிர்ப்புகளும் கடுமையாக வெளிப்பட்டிருந்தன. வடமாகாணத்தை பொறுத்தவரை அதன் வேலையில்லா திண்டாட்டம் இலங்கையின் தேசிய ரீதியிலான வேலையில்லா திண்டாட்டத்துக்கு சளைக்காத வகையில் அதனை விட அதிகமாக உள்ளதே அவதானிக்கத்தக்க ஒரு விடயம். அதாவது கனடா போன்ற நாடுகளின் சுற்றுலா நுழைவிசைவுகளை நம்பி வடக்கில் இருந்த பல இளையோர் ஏற்கனவே புலம்பெயர்ந்து சட்டியிலிருந்து அடுப்புக்குள் விழுந்த கதையாக கனடாவில் அல்லல் பட்டுக் கொண்டாலும் இப்போதும் கூட வடக்கு இளையோர் மற்றும் இளைய பட்டதாரிகளின் கனவு நாட்டை விட்டு வெளியேறும் வகையிலே இருப்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டை விட்டு வெளியேறும் வகையில், குறிப்பாக மேற்குலகத்தை நோக்கி நகரும் வகையிலேயே உள்ளது. இலங்கை தீவின் யதார்த்தப்படி ராஜபக்ஷ போன்ற அதிகாரமைய ஆட்சிகள் தமக்குரிய ஆதரவாளர்களை அவர்களுக்கு திறமை இருந்ததோ தகுதி இருந்ததோ என பார்க்காமல் அவ்வாறானவர்களை அதிக அளவில் அரச வேலை வாய்ப்புகள் தேவையற்ற வகையில் புகுத்தி கொண்டதால் இன்றைய நிலவரப்படி அளவுக்கு அதிகமான பணியாளர்கள் ஸ்ரீலங்காவின் அரச நிர்வாகத்தில் பணிகளில் உள்ளமை பட்டவர்த்தனமான ஒரு விடயம். இவ்வாறாக பணிகளில் உள்ள பணியாளர்களுக்கு மக்களின் வரிப்பணத்தில் வேதனத்தை வழங்கிக் கொள்வதே அரசாங்கங்களுக்கு ஒரு சவாலாக தொடரும் நிலையில் ஏகேடிஆரின் ஆட்சியில் புதிய வேலை வாய்ப்புகளை அரச துறையில் வழங்கிக் கொள்வது, அதுவும் ஐஎம்எஃப்பின் பரிந்துரைக்கு முரணாக இவ்வாறான வேலை வாய்ப்புகளை வழங்கிக் கொள்வது இப்போதைக்கு பெரும் எடுப்பில் இடம்பெறுவதற்கு சாத்தியமில்லை என்பதும் தெரிகிறது. எனினும் அரச வேலை வாய்ப்புகளை கோரும் பட்டதாரிகளின் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விடயத்தில் தமிழ் அரசியல்வாதிகள் கூட இளையோரின் சவால்கள், அவர்களின் விரக்தி நிலையை கணக்கு எடுத்து அதற்கேற்ற வகையில் தமது அரசியல் வழித்தடத்தை வகுத்துக் கொள்வதில்லை. மாறாக பேச்சு பல்லக்கு உசுப்பேற்றும் கருத்துக்கள், எதேச்சாதிகார பிடிகளை வலுப்படுத்தும் நகர்வுகள் ஆகியவற்றுடன் தான் அவர்கள் குண்டுச்சட்டிக்குள் குதிரையோட தலைப்படுகிறார்கள். இதற்கு மாற்றாக தமிழர் தாயகத்தின் இளையோரின் வேலைவாய்ப்பு கரிசனைகளை புரிந்து கொண்டு நூற்றுக்கணக்கான இளையோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கிக் கொள்ளும் வகையில் ரிச்சா போன்ற பண்ணைகளை புலம்பெயர்ந்த தொழில் முனைவோர் உருவாக்கி அதன் மூலம் இளையோருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க தலைப்பட்டால் அவ்வாறான முயற்சிகளுக்கு ஒரு தார்மீக ஆதரவை கூட தமிழ் அரசியல்வாதிகள் வழங்க தலைப்படுவதும் இல்லை. மாறாக புலம்பெயர்ந்த தொழில் முனைவோரின் இவ்வாறான நகர்வுகள் தமது அரசியல் இருப்புக்கு வேட்டு வைத்து விடும் என்ற அதீத அச்சம் காரணமாக கற்பனைகளையும் புனைவுகளையும் அள்ளி கலந்து அதனுடன் வக்கண கதைகளையும் சேர்த்து புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து சென்று ஈழத்தமிழர்களின் இளையோருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கும் தொழில் முனைப்புகளுக்கு எதிர்ப்புகளையும் சேரடிப்புகளையும் தொடுக்க தலைப்படுகிறார்கள். ஆனால் யதார்த்தமாக நோக்கினால் அரச இயந்திரத்தில் வேலை வாய்ப்பற்ற இளையோருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கும் வகையில் அதற்குரிய வழிவகைகளை காட்டும் பொறுப்பு தமிழ் அரசியல்வாதிகள் சார்ந்த ஒரு விடயமாகும். ஆக குறைந்தது புலம்பெயர் தமிழ் தொழில் முனைவோருக்கு உதவியாவது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரவங்களை யாவது தொடுக்க தலைப்படாமல் அரசியல்வாதிகள் நடந்து கொண்டாலே அதுவே பெரும் புண்ணியமாக போகக்கூடிய ஒரு நிலைமை. ஆனால் இவ்வாறான நகர்வுகளை இன்று வரை வெளிப்படுத்த தயாராக இல்லாத தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் ஒரு தரப்பு வடபகுதியில் வேலைவாய்ப்புகளை உருவாக்க தலைப்படும் புலம்பெயர் தொழில் முனைப்புகளுக்கு ஆதரவு வழங்காமல் மாறாக அதற்கு எதிரான தடத்தில் பயணித்தால் தமிழர்களின் இளைய பட்டதாரிகள் தமது நூதனமான போராட்டங்களை நடத்தும் தளத்தில் தொடர்ந்தும் இருப்பார்கள் என்பதும் யதார்த்தமான ஆனால் கசப்பான ஒரு விடயமாகும். இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உலகளாவிய ரீதியில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட காசாவுக்குரிய போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளின் விடுதலை ஒப்பந்தம் இன்று இஸ்ரேலின் உள்ளூர் நேரப்படி காலை எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பித்திருக்க வேண்டும் என்றாலும் இந்த நடைமுறை திடீர் தாமதத்துக்குள்ளாகியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் அதிகாரபூர்வமாக நடைமுறைக்கு வருவதற்கு முன்னர் ஹமாஸ் அமைப்பு தமது பிடியிலுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளின் பட்டியலை வெளியிட வேண்டும் என்ற நியதி இருந்தாலும் இதுவரை அந்த பட்டியல் அவ்வாறு வெளியிடப்படாத காரணத்தால் போர் நிறுத்த நடைமுறையின் ஆரம்பம் தாமதமாகியுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்று காலை அறிவித்துள்ளார். ஆயினும் இந்த பதிவை நீங்கள் காணும்போது சில வேளைகளில் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்திருக்கலாம் அல்லது உள்ளூர் நேரப்படி இன்று மாலை நான்கு மணிக்கு பின்னர் அது நடைமுறைக்கு வரக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு நிலவலாம். முதல் கட்டத்தில் விடுவிக்கப்பட வேண்டிய பணைய கைதிகளின் பெயரை வெளியிடுவதில் ஏற்பட்ட தாமதம் களத்தில் உள்ள தொழில்நுட்ப காரணங்களால் உருவாக்கப்பட்டதாக ஹமாஸ் கவலை தெரிவித்துள்ளது. எதுவாரோ இந்த பதிவு பதியப்படும் போது இருந்த நிலவரப்படி காலை எட்டு முப்பது மணிக்கு போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்படவில்லை. இந்த போர் நிறுத்தத்தை இந்த நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டாம் என இஸ்ரேலிய ராணுவத்துக்கு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிகிறது. இதனால் போர் நிறுத்தம் எப்போது ஆரம்பிக்கப்படும் என்ற விடயத்தில் இந்த பதிவு பதியப்படும் போது ஒரு குழப்ப நிலை நிலவியது. எனினும் இன்று ஹமாஸ் தன்னிடமுள்ள பணைய கைதிகளில் மூன்று இஸ்ரேலிய பெண்களை பகுதியில் விடுவிக்க தலைப்பட்டால் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. இந்த போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்தால் காசாவை கடந்த பதினைந்து மாத காலமாக பெரும் அவலத்துக்கு உள்ளாக்கிய உதரக்களரியில் ஒரு தணிவு ஏற்படும் புதிய அத்தியாயம் பிறக்கக்கூடும் என்ற நம்பிக்கை உள்ளது. எனினும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் முறிவுக்கு வந்தால் மீண்டும் போரிடுவதற்கு இஸ்ரேலுக்கு உரிமை உண்டென எச்சரித்துள்ள பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த போருக்கு அமெரிக்காவின் ஆதரவு இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாளை டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் இந்த கருத்து வந்துள்ளது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் நூற்றுக்கணக்கான பலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்று போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பதாகவே காசாவின் ரபா எல்லைக்கடவையில் நிவாரணப் பொருட்களுடன் காசாவுக்குள் நுழைவதற்கு ஏராளமான பாரவண்டிகள் தயார் நிலையில் நின்றன. ஒரு நாளைக்கு அறுநூறு பாரவண்டிகள் என்ற அடிப்படையில் காசாவுக்குள் நிவாரணப் பொருட்களை ஏற்றிய வண்டிகள் அனுமதிக்கப்படும் என தெரிகிறது. இவை மத்திய கிழக்கு நிலவரங்கள். அடுத்து தென்கொரிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், தென்கொரியாவில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசு தலைவர் ஜூன் சிக் யோலை மேலும் இருபது நாட்களுக்கு தடுத்து வைக்கும் வகையில் நீதிமன்றம் இன்று புதிய உத்தரவு வழங்கியுள்ளது. நீதிமன்றம் வழங்கிய உத்தரவால் சீற்றமடைந்த நூற்றுக்கணக்கான யோலின் ஆதரவாளர்கள் நீதிமன்ற கட்டிடத்துக்குள் பலாத்காரமாக நுழைந்து அங்கு வன்முறைகளை மேற்கொண்டனர். நீதிமன்ற கட்டிடத்தின் ஜன்னல்களை உடைத்து அதற்குள் நுழைந்த யோலின் ஆதரவாளர்கள் இந்த வன்முறைகளை நடத்தியதால் அங்கு கலகமடக்கும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். வன்முறைகளை கட்டுப்படுத்தி சில மணி நேரம் கழித்து அந்த பகுதியில் சட்டம் ஒழுங்கை மீட்டெடுத்த காவல்துறை இதுவரை வன்முறைகளை செய்ததான குற்றச்சாட்டில் நாற்பத்தி ஆறு போராட்டக்காரர்களை கைது செய்துள்ளனர். கடந்த டிசம்பர் மூன்றாம் தேதி தென்கொரியாவை அரசியல் கொந்தளிப்பில் ஆழ்த்தும் வகையில் சில மணி நேரங்களுக்கு அங்கு இராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்திய யோலின் முடிவு தென்கொரியாவில் அதிர்ச்சி அலைகளை உருவாக்கியிருந்தது. நாட்டில் இராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்திய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அரசு தலைவர் ஜூன் சிக் யோல் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று உள்ளூர் நேரப்படி அதிகாலை மூன்று மணியளவில் யோலின் தடுப்பு காவலை நீடிக்கும் வகையில் நீதிமன்றம் தனது தீர்ப்பை அறிவித்தது. அதன் பின்னர் தான் அவரது ஆதரவாளர்கள் அந்த இடத்தில் திரண்டு வன்முறைகளை செய்தனர். அரசு தலைவர் மீது நேற்று ஐந்து மணி நேரமாக விசாரணை நடத்தப்பட்டதாகவும் அந்த விசாரணைகளின் அடிப்படையில் அவரை மேலும் தடுத்து வைத்து விசாரணைகள் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை காவல்துறை நீதிமன்றத்தில் முன்வைத்த போது இன்று அதற்கு அனுமதி கிட்டி இருபது நாட்களுக்கு யோலை மேலும் தடுத்து வைக்கும் உத்தரவு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த தடுப்பு காவல் நீடிப்பு உத்தரவால் இனிமேல் சிறையில் சீருடை அணிந்த ஒரு கைதியாக இருக்க வேண்டிய நிலைமை அரசு தலைவர் ஜூன் சிக்யோலுக்கு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவில் டிக்டாக் தளத்தை தடை செய்யும் புதிய சட்டம் இன்று நடைமுறைக்கு வருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் அமெரிக்காவில் டிக்டாக் தளம் தனது செயற்பாட்டை நிறுத்தியுள்ளது. அமெரிக்க பயனர்களுக்கான டிக்டாக் செயலியில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. டொனால்ட் ட்ரம்ப் நாளை பதவியேற்றவுடன் டிக்டாக் சேவையை மீண்டும் வழங்கும் வகையில் நகர்வுகள் எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை இருப்பதான செய்தியுடன் டிக்டாக் தளம் இன்று அமெரிக்காவில் தனது செயற்பாட்டை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பும் நாளை தான் பதவியேற்றவுடன் டிக்டாக்கை தடை செய்யும் சட்டத்தை தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்தப் போவதாக தற்போது அறிவித்துள்ளார். சீனாவை தளமாக கொண்ட தாய் நிறுவனமான பைட்டான்ஸ் ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்குள் தனது தளத்தை அமெரிக்க நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யாமல் விட்டால் அமெரிக்காவில் அதன் டிக்டாக் செயலி தடை செய்யப்படும் என்ற சட்டத்தை அமெரிக்க உச்சநீதிமன்றம் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று உறுதி செய்த நிலையில் டிக்டாக் செயலி தற்போது அமெரிக்காவில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரலில் அமெரிக்காவில் நிறைவேற்றப்பட்ட புதிய சட்டத்தின்படி பைட்டான்ஸ் நிறுவனம் தனது தளத்தின் அமெரிக்க பதிப்பை வேறு தரப்பினருக்கு விற்றால் மட்டுமே அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு தடை ஏற்படாது என குறிப்பிடப்பட்ட போதிலும் டிக்டாக் நிறுவனமோ இந்த சட்டத்தை சவால் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக அமெரிக்காவில் வசிக்கும் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் வகையில் அவர்களை கைது செய்யும் சோதனைகள் ட்ரம்ப் அரசு தலைவராக பதவியேற்ற முதல் நாளில் ஆரம்பிக்க உள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளதால் சட்டவிரோத குடியேறிகளிடம் பதற்றம் உருவாகியுள்ளது. அமெரிக்காவில் பல லட்சக்கணக்காக வசிக்கும் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்திக் கொள்வது தனது ஆட்சியில் இடம்பெறும் முக்கிய நகர்வாக இருக்கும் என குறிப்பிட்டிருந்த டொனால்ட் ட்ரம்ப் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளவென கடும்போக்கு கொண்ட டாம் ஹோமனை இந்த நடவடிக்கைகளை கண்காணிக்கும் அதிகாரியாகவும் நியமித்திருந்தார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்யும் நகர்வு சிக்காகோவில் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிக்காகோ நகரில் தான் அதிக அளவில் சட்டவிரோத குடியேறிகள் இருப்பதாக கருதப்படும் நிலையில் இந்த நடவடிக்கை அங்கு ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் பதவியேற்க முன்னர் அமெரிக்க எல்லைக்குள் நுழையும் வகையில் இன்று அதன் தென்பகுதி எல்லைகளில் ஆயிரக்கணக்கான குடியேறிகள் திரண்டுள்ளதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்குள் திரும்புவதற்கு முன்னர் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள் நுழையும் வகையில் அதன் எல்லையில் ஏராளமான குடியேறிகள் குவிந்து உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.